உண்மையின் உறைவிடமாம், ஏழையின் புகலிடமாம் இயேசுவின் திருநாமத்தில் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பது பதினொன்று. பொல்லாத நாவுள்ளவன் பூமியிலே நிலைப்பதில்லை. அன்பு மக்களே, இந்த வாய்க்கு அநேக பெயர்களை வைக்கிறோம். அந்த வாய், இந்த வாய் என்று பட்ட பெயர்கள் சொல்லுகிறோம். ஏன் அவ்வாறு அதற்கு அத்தனை பெயர்கள்? காரணம், வாய்க்கு பூட்டு போடுவதில்லை. தாவீது அருமையாக ஒரு விண்ணப்பம் செய்கிறார். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். ஏனென்றால் நம்மை மீறி ஆர்வ கோளாறினால் வாய் உளறி விடுகிறது, மிகுதியான சொற்களை அள்ளி வீசுகிறது. சொற்களின் மிகுதியால் பாவம் வந்துவிடுகிறது. இன்று நம்முடைய நாவுக்கு வாய்க்கு பூட்டு போடுவோம், காத்து கொள்வோம். பொல்லாத நாவுள்ளவன் பூமியிலே நிலைப்பதில்லை. பொய் பேச்சு, பொய் வாய் கர்த்தருக்கு அருவருப்பு. ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன், கவனியுங்கள். ஒரு ஊரில் ஒரு வாலிபன் இருந்தான். அவன் மக்களை பொய் சொல்லி ஏமாற்றுவான். இதையே ஒரு வாடிக்கையாக வைத்து கொண்டிருந்தான். ஒரு நாள் மக்களை ஏமாற்ற ஒரு யுக்தியை கையில் எடுத்தான். அது என்னவென்றால், புலி வருகிறது, புலி வந்துவிட்டது என்று பொய் சொல்லி கத்தி மக்களை ஏமாற்றலாம் என்று. முதல் நாள் புலி வருகிறது, எல்லாரும் ஓடுங்கள் என்று மக்களை ஏமாற்றினார். மக்கள் ஏமாந்து அங்கும் இங்கும் ஓடினார்கள். இரண்டாம் நாள் இதே போல செய்தான். மக்கள் அலை பாய்ந்து பயந்து ஓடி ஒளிந்து கொண்டார்கள். இப்படி இரண்டு நாட்கள் பொய் சொல்லி ஏமாற்றினான். மூன்றாம் நாள் உண்மையாகவே ஒரு புலி ஊரில் வந்துவிட்டது. அந்த வாலிபனை பிடித்து கொண்டது. ஐயோ மக்களே, ஜனங்களே, என்னை உண்மையாகவே புலி பிடித்து விட்டது, காப்பாற்றுங்கள் என்று அலறி கூச்சலிட்டான். மக்கள் அனைவரும் இவன் நம்மை ஏமாற்றுகிறான், அதனால் யாரும் பயந்து போக வேண்டாம் என முடிவெடுத்து யாரும் அவனை காப்பாற்ற முன் வரவில்லை. தினமும் இதையே வாடிக்கையாக வைக்கிறான். அதனால் ஜனங்கள் யாரும் காப்பாற்ற போகவில்லை. இறுதியில் புலி அவனை அடித்து தின்றது. ஆகவே பொய் பேசுகிற சூதும் வாதும் கலகம் நிப சொற்கள் பொல்லாத பேச்சு மற்றவர்களை அழிக்க சதி ஏமாற்றும் வாய் பூமியிலே நிலைப்பதில்லை. நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ளவர். நம்முடைய நாவை அடக்குவோம், வாய்க்கு காவல் வைப்போம், கர்த்தருக்காக உண்மையாய் ஜீவிப்போம், பூமியில் நிலைத்து நிற்போம். கர்த்தருடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.